Hi friends, இந்த வீடியோ வந்து Seed Talks சேனலுக்காக. ஸோ நான் வந்து கிருஷா ராகுலோட அம்மா. I am a dental surgeon. என் பேர் டாக்டர் தமிழ்செல்வி. ஸோ நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, குக்கிங் வீடியோஸ், குக்கிங் பண்ணுறதுலாம் நான் பண்ணுறது தான் போட்டுட்ருக்கேன். என்னால் எனக்கு ஃப்ரீ டைம், எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பிடிக்கும். இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு, யூடியூபும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அதில் வந்து என்னால் முடிஞ்சதை I'm just sharing things. Next வந்து நான் இப்போ எதுக்கு இந்த இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய ஒரு பேரண்டல் பேரண்ட்ஸ்க்கு இருக்க, ஆஸ் அ பேரண்ட்டாகவும் நான் சொல்கிறேன், மற்ற பேரண்ட்ஸ்க்கும் வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் கிட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கிட்ஸ் போக ஆரம்பிச்சிருக்காங்க. I think நான் என் கிருஷா ராகுல் வந்து first standard to second standard போகிறாங்க. ஸோ டூ இயர்ஸ் ஆல்ரெடி வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ டூ இயர்ஸ் இருந்து இப்போ தான் ஸ்கூல் போகிறாங்க. ஒரு ஸ்கூல் ரொட்டீனே இப்போ தான் லைஃப் ஸ்டைலே மாறி இருக்குது. எல்லாருமே வந்து பிஸியாக இப்போ தான் இருக்கிறோம். Because அவங்க ஸ்கூல் போகிறாங்க, கிட்ஸுக்குரியது செய்கிறது எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அவங்களோட படிப்பு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா comparison பண்ணாதீங்க. ஆஸ் அ பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இன்னொரு பேரண்ட் வேறு ஸ்கூலில் படிக்கிறவங்க, இவங்க அந்த ஸ்கூலாக, இவங்க மெட்ரிகுலேஷனா, இவங்க சிபிஎஸ்சியான்னு கம்பேர் பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து comparison is not the good option. So yeah யார் அவங்கவுங்க எந்த ஸ்கூலில் படித்தாலும் படிப்புன்றது நம்மளுக்கு வந்து அது அவங்கவுங்களோட விருப்பம். சில பேர் மெட்ரிக்கில் படிப்பாங்க, சில பேர் சிபிஎஸ்சி படிப்பாங்க. ஸோ இப்போ மெட்ரிக்கில் இருக்கவங்க சிபிஎஸ்சி படித்தா ஐயோ அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அந்த அந்த மாதிரி பேசுகிறதும் சரி, இவங்க மெட்ரிகுலேஷன் தாங்க அப்படின்னு. மெட்ரிகுலேஷன் ஒன்றும் சாதாரண இல்லைங்க, அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நான்லாம் ஸ்டேட் போர்டில் தான் படிச்சிருந்தேன், ஸ்டேட் போர்டில் தான் படிச்சிருப்பேன். ஸோ மெட்ரிகுலேஷன் அப்போ மெட்ரிகுலேஷன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அடுத்து சிபிஎஸ்சி, இப்போ ஐசிஎஸ்சின்னு இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய சேஞ்சஸ் இருக்குது படிப்பில். ஆனால் வந்து நம்மளே நம்மளை தாழ்த்திக்க வேணாம். நம்ம மெட்ரிக் தான், நம்ம சி அவங்க சிபிஎஸ்சி, அவங்க ஐசிஎஸ்சி, நம்ம குழந்தைங்கள நம்ம தாழ்த்தவும் வேண்டாம். அட் the same time வந்து நம்ம வந்து டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணவும் வேண்டாம். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேரண்ட்ஸு வந்து வந்து என் குழந்த படிக்கல, இவன் இவனுக்கு எதுவுமே தெரியலை, அவங்க பை பசங்களாக இருந்தால் கேர்ள்ஸாக இருந்தால் எதுவுமே தெரிலங்க, அப்படின்னு அவங்களோட குழந்தைய தெரியல தெரியலன்னு அவங்கள வந்து மட்டம் தட்ட வேணாம். ஒரு ஒரு குழந்தைக்குமே ஒரு திறமை இருக்குது. கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராடனரி திறமை இருக்கும். ஸோ படித்தாதான் வந்து அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குது, புக் வார்மாக இருந்தால் தான் அப்படின்றது கிடையாது. இப்போல்லாம் இப்போ இருக்க கிட்ஸ் எல்லாம் வந்து மல்டி டேலண்டடாக இருக்காங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு டக்குன்னு சொல்லி கொடுத்தா புரிஞ்சிடும். ஒரு குழந்தைக்கு மெத்தட் ஆஃப் teaching டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நிறைய teaching மெத்தட்ஸ் இருக்குது. சில குழந்தை வந்து ஜஸ்ட்டு புக்கு பார்த்தாலே புரிஞ்சுக்கும், சில குழந்தை வந்து பிக்சராக காமிச்சா புரிஞ்சுக்கும், சில குழந்தை வந்து டான்ஸ் பண்ணி அந்த ஆக்டிவிட்டியாக சொன்னால் புரிஞ்சுக்கும். ஸோ ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. எந்த குழந்தையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. அதே மாதிரி கேட்காதீங்க. வந்து என்னை பார்த்து கூட நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கும் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். உங்கள் உங்கள் பையன் படிக்கிறானா, உங்கள் பொண்ணு படிக்கிறாளா, வேர்ட்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணுறாங்களா, இப்போ தாங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க, டூ இயர்ஸ் வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ அவ அவங்கவுங்களுக்கு அது ஒரு குழந்தை நல்லா படிக்கும், ஒரு குழந்தை நல்லா வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணாது. அதுக்காக வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணாவே இருந்துருவாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ் அடுத்தது இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக படிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு போங்க. உங்கள் குழந்தைய இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. வேர்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்களா, தமிழ் படிக்கிறாங்களா, ஹிந்தி படிக்கிறாங்களா, வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி ஒரு கொஷனை வந்து மற்ற பேரண்ட்ஸ் கிட்ட கேட்குறத முடிஞ்ச அளவுக்கு avoid பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அட் the same time வந்து பேரண்ட் மற்ற உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி கேட்டாலும் பிடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பே அதே மாதிரி இந்த டியூஷனில் ஏன் இந்த டியூஷன் அனுப்புகிறீங்க, ஏன் இங்கே போகிறீங்க, நீங்கள் ஏன் இது பரதநாட்டியம் கிளாஸ் ஏதாவது அனுப்புகிறோன்னு வச்சுக்கோங்களேன், பரதநாட்டியம் கிளாஸ் போகிறாங்களா, இந்த கிளாஸும் போகிறாங்களா, இத்தனை டியூஷன் போகிறாங்களா அப்படின்னு கம்பேர் பண்ணிருக்காதீங்க. சில பேருக்கு வந்து வீட்டிலே சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வீட்லேயே அவங்களால சொல்லிக் கொடுக்க முடியும். சில பேரண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்க டைம் இருக்காது. சில குழந்தைங்க வந்து அம்மாவே சொல்லி கொடுத்தா படிக்காது. என்னதான் வந்து இது இருந்தாலும் ஒரு டீச்சரு ஒரு ஒரு இடத்துல போய் விட்டா, ஒரு டியூஷனில் விட்டா தான் சில குழந்தைங்க படிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட சன்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து நான் சொல்லிக் கொடுக்க உட்காந்து எப்போ முடிப்போம், எத்தனை பேஜ், எவ்வளோ எவ்வளோ. ஸோ நான் அதான் I don't want to tell இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேணான்னு நினைக்கிறேன். ஸோ அவனுக்கு வந்து ஒரு மிஸ் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தா பொறுமையாக உட்காந்து படிப்பான். அவன் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது ராகுல் கிட்ட. ஒரு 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 ஸ்டேஜ்லேயும் அவன் சேஞ்ச் ஆகலாம். ஸோ இதை நிறைய பேர்கிட்ட நான் பேரண்ட்ஸ் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்களா, படிக்கிறாங்களா, நல்லா படிக்கிறாங்களா. ஸோ எல்லா குழந்தையுமே படிக்கிறதுக்கு தான் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். சேம் டைம் நம்மளும் நம்மளோட எஃபர்ட்டை எல்லா பேரண்ட்டுமே போட தான் செய்கிறாங்க, யாரும் குறைய சொல்ல முடியாது. But don't judge, don't compare. இவ்வளோ தான் இப்படி கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒரு திறமை இருக்கும், அது நல்லா தான் படிக்கும், நல்லா தான் வந்து வரும். ஸோ அவங்க புக் ஃபார்மாக இல்லாமல் இப்போ ஹண்ட்ரட் மார்க்ஸ்னால் தேர்ட்டி ஃபைவ் வாங்கினாலும் பாஸ் தான், ஹண்ட்ரட் வாங்கினாலும் பாஸ் தான். ஆக்சுவலாக தேர்ட்டி ஃபைவ் வாங்குகிற குழந்தை திறமை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, அவங்களுக்கு வேறு ஏதாவது திறமைகள் இருக்கலாம். ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அதுக்குரியதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ண பார்க்கணும். ஸோ இதுதான் friends I want to share. So parents வந்து படிக்கலைன்னா அதுக்கு என்ன, குழந்தைங்க படிக்கல, இப்போ டூ இயர்ஸ் இப்போது வீட்டிலே இருந்து ஆன்லைனில் படித்தாலும் என்ன தான் ஆன்லைனில் படித்தாலும் டேரெக்டாக ஸ்கூல் போய் ஒரு மிஸ்ஸு சொல்லி அவங்க எல்லாரோட சேர்ந்து படிக்கும்போது தான் அந்த இப்போ தான் அவங்க மெத்தடே புரிஞ்சிருக்காங்க. ஆக்சுவலாக டூ இயர்ஸ் தான் பயங்கர கேப் இருக்குது. ஸோ எந்த குழந்தையுமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஸ்கூல்லையும் படிக்கட்டும். எக்ஸ்ட்ரா கிளாஸ் தேவைப்பட்டால் பண்ணுங்க. But up up to your don't compare. இந்த வீடியோட நோக்கமே குழந்தைங்களை கம்பேர் பண்ணாதீங்க. மெட்ரிக்கா சிபிஎஸ்சியா ஐசிஎஸ்சியான்னு கம்பேர் பண்ண தேவையில்லை. ஸோ comparison வேண்டாம் லைஃப்பில். ஸோ என்னோடய டாக்டரே சொல்லுவாள், don't compare, எனக்கு கம்பேர் பண்ணால் பிடிக்காது. ஸோ அது வந்து குழந்தைங்களே நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எந்த குழந்தையும் ஹர்ட் பண்ண வேண்டாம், எந்த குழந்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம். நீ இது நீ படிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல வேணாம், நீ நல்லா படிப்ப, உனக்கு சூப்பராக படிக்கிறடா, சூப்பராக பண்ணுற அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எல்லா குழந்தையுமே நல்லா படிக்கும். அவங்கள மோட்டிவேட் பண்ணி நம்மளால் படிக்க வைக்க முடியும். அவங்களுக்கு இருக்க திறமையும் நம்மளால் வெளியில் கொண்டு வர முடியும். I hope இந்த வீடியோ நான் ஜஸ்ட்டு பேசி தான் இருக்கேன், because எனக்கும் இது இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு இந்த யூடியூப்பில். ஸோ உங்கள் கிட்ஸும் இப்படி இருந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆக தேவையில்லை. இப்போ இதை நிறைய பேர் அப்படி தான், இப்போ டூ இயர்ஸ் விட்டதுனால நிறைய பேருக்கு வந்து டச் விட்டுருச்சு. So once if they started going to school and routine வந்துருச்சுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் வந்து எல்கேஜிலே எழுத மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க, யூகேஜி போனால் தெரியவே இல்லை, ஒன்றுமே தெரில அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில அடுத்த ஸ்டேஜ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகையில் இது தெரியல அது தெரில, லைக் அந்தந்த ஸ்டேஜில் எது அவங்களுக்கு மைனஸாக இருக்கோ அதெல்லாம் டீச்சர்ஸ் சொல்ல தான் செய்வாங்க. ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எல்கேஜியில் எழுதாத குழந்தை யூகேஜியில் எழுதிடும், யூகேஜியில் எழுதாத படிக்காத குழந்தை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிச்சிரும். அடுத்தடுத்த ஸ்டேஜ் அவங்க போயிடுவாங்க. நம்ம வந்து அதுக்காக நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். Will hope for the best. I think இது ரொம்ப லென்த்தியாக போவேணான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்க படிக்கிறதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.